தலைவர் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இது பெரும் மகிழ்ச்சியான தருணம், பெருமையான தருணம். தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு புதிய பாதையை இன்றைய தினம் வகுத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பார்த்தீங்கன்னா, அண்ணன் இணைய போகும் இந்த செய்தி வந்தவுடன் எத்தனை கட்சிகள் பதறின என்று உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது இன்றைய மக்கள் ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது என்று. அதன் ஒரே ஒரு சிறு வெளிப்பாடு தான் அண்ணன் அவர்கள் இன்று தமிழக வெற்றி கழகத்திற்கு இணைந்திருப்பது. நிச்சயமாக என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும், மக்கள் இன்றைய இருக்கும் ஆதரவை விட இன்னும் பல மடங்கு தமிழக வெற்றி கழகம் ஆதரவு பெற்று அடுத்த ஆண்டு வரப்போகும் தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் அமோக வெற்றி பெற்று எங்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆட்சியில் அமர்ந்து சிறப்பான ஒரு மக்களாட்சியை வழங்குவார். அதற்கு அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவரை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். வரலாறு திரும்புகிறது. மீண்டும் சொல்கிறோம், வரலாறு திரும்புகிறது. தன்னுடைய 22 வயதில் ஒரு முடிவு எடுத்தார். 1972 கட்சியில் சேர்ந்து 1976 எம்எல்ஏ ஆகி அண்ணனுடைய வாழ்க்கையில இரண்டு மிகப்பெரிய முடிவுகள் மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்கியிருக்கு. அதுல ஒண்ணு, 72 புரட்சி தலைவரோட இணைந்து 76 எம்எல்ஏ ஆகி 77 ஒரு மிகப்பெரிய வரலாற்றை புரட்சி தலைவர் உருவாக்கினார் ஒரு தீய சக்திக்கு எதிராக. அதற்கப்புறம் 1989 மீண்டும் ஒரு குழப்பங்கள் தமிழ்நாட்டில் உருவாகிய பொழுது அப்பொழுதும் அண்ணன் எடுத்த முடிவுதான் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது. அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடன் சேர்ந்தார். மூன்றாவது முறையாக வாழ்க்கையில் 2025 ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க 2026 தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக்க அடுத்த ஒரு வரலாற்றை உருவாக்கி வரலாற்றை உருவாக்க இன்றைய தினம் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது.
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், tamilnadu முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனாலதான் நேற்றுல இருந்து பார்த்திருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க. ஆனா அவருடைய முடிவு எப்படி தீர்க்கமா 1977லயும் 89லயும் இருந்ததோ அதே மாதிரி 2026 ஒரு முதலமைச்சரை உருவாக்க, தமிழகத்தின் ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்க இன்றைக்கு எங்களோட இணைந்திருக்கிறாரு. பொதுவா தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு தெரிஞ்சது. மொத்தமே 6 மாவட்டம் போகும்பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்கானிக்கா வந்தாங்கன்னு தெரியும். அண்ணா கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, தமிழக வெற்றி கழகத்திற்கு கிட்டத்தட்ட 28% கிராஸ் ஆயிருச்சு, இன்னும் ஒரு 10% ஒர்க் பண்ணா போதும், இளைஞர்கள் ஃபுல்லா இருக்கிறாங்க, இந்த 40 வயசுக்கு மேல இருக்கவங்களெல்லாம் 18 வயசுல இருந்து 75 வயசு வரைக்கும் 90 வயசு வரைக்கும் நம்ம இனிமேட்டு ஒரு பயணத்தை உருவாக்குவோம் அண்ணன்ங்கிறது வந்து உள்ள பேசிட்டு இருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு 55 வருஷமா உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு கட்சியில் இருந்து வெற்றியும் தோல்வியும் இழப்புகளிலும் கூட இருந்து, வெற்றி மட்டும் இல்லை பல்வேறு இழப்புகளிலும் அண்ணன் வந்து அந்த தலைமைகளோட இருந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம். தமிழக வெற்றி கழகத்துல இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்கு எங்களுக்கு. அது அனுபவத்தோட அண்ணன் வந்திருக்கிறாரு, எங்க பொதுச் செயலாளர் ஆனந்தன் இருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த வேகத்தோட இந்த அனுபவம் இணையும் பொழுது 26ல ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்குவோம். அதுக்கான அண்ணனுடைய அனைத்து ஆலோசனைகளும் அவருடைய வேலைகளும் இணைந்து எங்கள் நாங்களாம் சேர்ந்து இணைந்து ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிறத நாங்கள் இங்கே பதிவு பண்றோம். அண்ணனை எல்லோரும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க 1.5 கோடி தொண்டர்களும் இன்றைக்கு மிக மிக ஒரு ஆர்வத்துடன் வரவேற்கிறோம். அண்ணன் அவர்களை வருக, ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவோம். நன்றி. Thank you.
மைக்கெல்லாம் பேசணும், மைக் போட்டாங்க, ஜென்ரல் ஆஃப் பண்ணிட்டாங்க. பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை நான் முதலே தெரிவித்துக் கொள்கிறேன். 2 நாட்களாக நீங்கள் படும் பாடுகள், எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன். எவ்வளவு இடர்பாடுகளுக்கிடையில் என்னை பின்தொடர்ந்து வருவது எவ்வளவு கடினம் என்பதையும் தெரிந்து என்னை பல வகையிலே துரத்தி துரத்தி நீங்கள் பிடித்தீர்கள் என்பது எனக்கு தெரியும். அப்படி உழைக்கக்கூடியவர் நீங்கள். உங்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல, நீங்கள் எல்லோரும் நீண்ட நாட்கள் இறைவனர்களால் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொலைக்காட்சியிலே பணியாற்றுகிற நண்பர்கள், அதேபோல பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள் அனைத்துமே ஒவ்வொருக்கொரு போட்டி போட்டுக்கொண்டு கடுமையாக உழைத்து அவர் பணியாற்றுகிற அந்த நிறுவனத்திற்கு நற்பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைப்பென்பது சால சிறந்ததாக மட்டுமல்ல, எல்லோரும் போற்றுகின்ற அளவிற்கு உங்கள் பணிகள் அமைந்திருக்கிறது. அதற்காக எல்லோருடைய சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவரால் நான் அடையாளம் காட்டப்பட்டவன். 1972 இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுக்கின்ற தொண்டர்களில் நான் ஒருவன். புரட்சித் தலைவரால் ஈர்க்கப்பட்டு 75 பொதுக்குழு கோவையிலே பிரசிடென்ட் ஹாலிலே நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் அண்ணன் அரங்கநாயகம் மணிமாறன் என்னிடத்திலே ஒப்படைத்தார்கள். அந்த பணிகளை தலைவர் பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த பணிகளை நாங்கள் முடித்து அவர் இருக்கின்ற சத்யா ஸ்டுடியோவிலே சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி, ஒரு இளைஞராக இருக்க நீங்கள் இந்த பணிகளை ஆற்றியிருக்கிறீர்கள், நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினார். அப்போதெல்லாம் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், இந்த கட்சி 100 நாட்கள் கூட நடக்காது, 100 நாட்களிலே 100 நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் என்று சொன்னார். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டவர் புரட்சித் தலைவர். அண்ணா அவர் சொல்கிற போது, இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது, என்னை நீங்கள் காண வந்திருக்கிறீர்கள், நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி பெற்றவர் குண்டடி பெற்று கிடக்கிறார், அவரை பார்த்து விட்டு வாருங்கள் என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டுள்ள பாராட்டுதலை பெற்றவர் புரட்சித் தலைவர். அவர் தன்னுடைய காலத்திலிருந்து அவருடைய பணிகள் என்பது 3 முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்தார். 10,000 மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது தமிழ்நாட்டிலே கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார். அந்த தலைவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கம் 2 கூறுகளாக போகிற போதுதான் 1987 புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பயணத்தை மேற்கொண்டேன். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அவருடைய சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி, பல்வேறு ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன். புரட்சித் தலைவரால் பாராட்டுதலை பெற்றிருக்கிறேன்.
எம்மையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறது என்றாலும் கூட சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட்டை உங்களுக்கு தெரியும். என்னுடைய திருமணத்திலே மட்டுமல்ல, திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு. இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம், புரட்சித் தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஆட்சி நடத்தினோம். நடத்தியதற்கு பிறகு காலச்சூழல்களில் பல்வேறு கூறுகளாக, 3 கூறுகளாக இயக்கம் பிரிந்தது. நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம். ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை. ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவான், பார்த்துக் கொள்வான். ஆண்டவன் தான் என்று பார்த்துக் கொள்வார். இதுதான் இன்றைய சூழ்நிலை. இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான். இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஆகவேதான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலிலே பொறுப்புகளை எடுத்தார்கள். எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன். சென்று திரும்பி 2 நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட எடுத்து விட்டார். 50 ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது. என்னோடு மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்கள் அந்த பதவிகளை எடுத்தார்கள். அதோடு அவர் நின்று விடவில்லை. மகேஷ் என்பவர் அவருடைய தந்தை மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார், காங்கேயத்திற்கு அருகாமையில். அவருடைய இல்லத்திற்கு சென்ற துக்கத்தை விசாரித்தவுடன், நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். துக்கத்துக்கு செல்வதே, வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறென்று அந்த இளைஞரை, ஒரு பொறுப்பிலே இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டது என்பது இதுவரையிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றிக் கழகத்தில் நான் இணைந்திருக்கிறேன். ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும். இதற்கு காரணங்கள் இருக்கிறது. இன்று திமுக வேறல்ல, அண்ணா திமுக வேறு என்பது அல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது. இதை ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால், நாட்டில் நடைபெறுகிற நிகழ்ச்சி தேர்தல் களத்தில் இருக்கின்ற போது ஆளுநரிடத்திலே கொடுக்கப்பட்ட மனு, அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என்று சொன்னதோடு சரி, அதற்கு பிறகு அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது, எப்படி நடைபெறுகிறது என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கோ மக்களுக்கோ நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி கழகம், இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இளவல் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிறார். இங்கே வந்த பத்திரிகை நண்பர்களே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும், பள்ளிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கூட, அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டளியுங்கள் என்று கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார். என்ன காரணம்? ஒரு மாற்றம் தமிழகத்திலே வேண்டும். தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும். தமிழகத்திலே இவர்கள் மட்டும்தான் ஆள வேண்டுமா? ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு, ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம், எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது. ஆம் ஆத்மா வந்தது, ஆம் ஆத்மா சொன்னது. அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல, மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள். வரவேற்பு மட்டுமல்ல, வெற்றியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார், நேரத்தை பார்த்து கொண்டுதான். ஆகவே 2026 என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். 2026 மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்து, வருகின்றிருக்கிற தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு எடப்பாடிக்கு கெடு விதித்துவிட்டு இப்போ தவெகல இணைவதற்கு என்ன காரணம்?
ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை. நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இதனை கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு 5 நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள். அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார், 5 நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார். இல்லை, பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும். ஒரு மாதமோ 1.5 மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் யாரை சேர்த்தலாம், சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார். இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்.
சார், இப்ப தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது சார்?
இல்ல, தூய்மையான ஆட்சி அமையணும்னு சொல்லியிருந்தீங்க.
தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்கு?
அது நீங்க சொல்லுங்க. ஈவினிங் வந்து தலைவர் டிக்ளேர் பண்ணுவாரு. ஸோ அதுல தெரியும்.
இல்ல இல்ல, என்ன மாதிரி அட்வைசரியா என்ன பொசிஷன்
அதுதான்
இல்லை
அதான்
ஈவினிங்.
வேறுங்க வேறுங்க,
நீங்க சொல்லிருங்க.
சாயங்காலம், அது மாலை அது வந்து அறிவிக்கப்படும்.
சார், நான் பொசிஷன் கேட்கல.
தூய்மையான
இல்ல இல்ல,
அதுதாங்க.
ஆட்சி அமையணும், தூய்மையான ஆட்சி அமையணும் அப்படின்னு
அடுத்தது மற்ற கொஸ்டின் மற்ற கொஸ்டின் போவோம்.
இருங்க இருங்க இருங்க.
சொல்லியிருந்தீங்க. நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலையும் பங்கெடுத்திருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
இல்லை இல்லை, நான் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க. அம்மா இருக்க வரையும் தலைவர் இருக்க வரையும் தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே. நீங்கள் அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போகிறீங்க. புனிதமான ஆட்சி அவங்க 2 பேரும் நடத்தினாலும் சொல்லியிருக்கேன்.
இல்ல, கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியிலும் நீங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு இருந்தீங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது இருங்க இருங்க, நான் சொல்கிறது இருங்க, நீங்கள் இருங்க இருங்க, இல்லைங்க இருங்க, நான் சொல்கிறது கேட்டுக்கணும். நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க, தனித்தனி கேளுங்க. நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம். அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதல்ல. அவர் அப்படி ஆட்சி நடத்தினால தான் 5 முறை அவங்க ஜெயித்தாங்க, தலைவர் 3 முறை ஜெயித்தாங்க. அது புனித ஆட்சியிலேயே நீங்கள் என்னகிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது. நான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகைகளை திரித்து போட்டி அது என்னையெல்லாம் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
இல்ல இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, இபிஎஸ் தலைமையிலான ஆட்சியிலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக செயல்பட்டு இருந்தீங்க.
தயவு செஞ்சு நான் கேட்டுக்கவே இருங்க.
அப்ப அவர் சரியா செயல்பட்டு ஆட்சி தூய்மையான ஆட்சி அப்போ தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் தெரிய வருதான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவர்னரிடத்திலே மனு கொடுத்தவர் யார்? நான் கொடுக்கல. யார் கொடுத்தா? எதிர்கட்சி கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் எதை கேட்குறீங்க?
நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் A1 குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க?
சரி,
ஊழல் இல்லாத ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்கள்ட்ட அந்த கேள்வி.
இல்லை, ஒரே ஒரு காட்சி.
இல்லை இல்லை, அண்ணன் மட்டும் கேளுங்க, அண்ணன் மட்டும் கேளுங்க.
இருங்க இருங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் குறுக்கேள்வி கேட்குறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில். தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு, அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு. ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம். உங்கள் பேரில் ஜோடிக்கணும்னு நினச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினச்சா என்ன வேணால் பண்ணிடலாம். பண்ண முடிய முடியாதா? இல்லை இல்லை இல்லை, அரசியலே இரு, நீர் இருங்க, நான் சொல்லிடுறேங்க.
அரசாங்கம் நினைச்ச முடியாது, நீதிமன்றம் முடியாது இல்ல சார். அதை நீதிமன்றம் சொன்ன கருத்து தான் சொன்னேன் சார்.
நான் சொல்கிறத கேட்டு முடியுங்களேண்ணா. ஒரு ஒரு செட்டன் இது பண்ணுறது யார் பேரில் வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. யார் போடுறான்? இந்த பில்டிங்கோடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேல்யூவேஷன் போடுவாங்க. பிடபிள்யூ ஒரு வேல்யூவேஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து 100 செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர், ஒரு 100 மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா? ஒரு வேல்யூவேஷன் போடுறது பிடபிள்யூங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும். இப்போ நீங்கள் நிறைய தெரியும், பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ ரூபா எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? வருஷம் 10% இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்கள்.
சரிண்ணா,
ஒருங்கிணைக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
இதானே, இருங்க இருங்க
நேற்று அமைச்சர் சேகர் பாபு உங்களை சந்திச்சிருந்தாரு சார். நேற்று அமைச்சர் சேகர் பாபு உங்களை சந்திச்சிருந்தாரு.
இருங்க இருங்க.
திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கேச்சும் படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர்பாபு இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க.
சார், நேற்று சபாநாயகர் ரூம்ல வந்து உங்களை பார்த்தாரு
நானும் சேகர்பாபு பேசிட்டு இருக்கேன், ஒரு படம் வந்திருக்கான், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க.
சார். நீங்க உள்ள உட்காந்து எனக்கு படம்
இல்லை இல்லை, நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில்.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகுதியாக இருங்க, அணுகுதியாக இருந்தால் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க, சும்மா நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலேருந்து பேசக்கூடாது.
இல்ல நீங்க
ஆகாயத்திலேருந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிடுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ஒரே நிமிஷம் சுபாஷ் சொல்லுங்க.
புகைப்படம் இருக்கு. உங்களுடைய பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருக்கு.
இருங்க, இருங்க.
ஆனா தவெகவுடைய கொள்கை
ஒவ்வொருத்தரா கேளுங்க. ஒரே ஒருத்தரா கேளுங்க. சுபாஷ் கேளுங்க.
இருங்க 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 வேறுங்க.
தலைவர் ஜெயலலிதா அவர்கள் இல்ல
நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, இது ஜனநாயக கட்சி, யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வதில் ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாற்றி போட்டோம், இன்றைக்கே மாறிட்டியே, டபுள் அடிக்கிறியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவேன், நீ அதையும் சொல்லுவேன்.
இருங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க. கேளுங்க.
இருங்க இருங்க கம்முறீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏய்யா இருங்க இருங்க, நீங்கள் ஒருத்தர் சொல்கிறேன், ஏங்க ஒருத்தர் பேச விட்டீங்களா?
ஒவ்வொருத்தரா கேளுங்க. ஒவ்வொருத்தரா கேளுங்க. ஒவ்வொருத்தரா கேளுங்க. ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இருங்க.
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இன்றைக்கே அந்த படத்தை மாற்றிருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாற்றிட்டு போட்டாரும்பீங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாற்றின காரணமே கேஸ் போட்டாங்க பேரில், வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாற்றினேன். புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சித் தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்துங்க.
54 வருஷம் கட்சியில இருக்கீங்க.
எது?
54 வருஷம் கட்சி தொடங்குனதுல இருந்து இங்க இருக்கீங்க. இன்னொரு கட்சிக்கு போகிறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணியிருக்கேண்ணா, தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேண்ணா.
அதனாலதான் 54 வருஷம்.
நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு, மாபெரும் வரவேற்பு. நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் டிவிக்காரர்கள் என்ன சொல்கிறாங்க சேனலில், எங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 1 கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை. நாங்கள் அதனால தான் 10 சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலையும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்கிறோம். நீங்கள் தானே சொல்கிறீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, 4 ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா? நாங்கள் அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துகிட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. 10 சேனல் போடுறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்லேயே எடுக்கிறீங்க, ஓடுற போதும் எடுக்கிறீங்க, அங்கேயே நிற்கிற போது எடுக்கிறீங்க, சுற்றி சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்போ வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
இல்ல சார், வெளிப்படைத்தன்மை இல்ல, அதனால எடுக்கிறோம் சார்.
இல்லை வெளிப்படைத்தன்மை இல்லை.
ஓடி ஓடி எடுக்கிறோம் சார்.
வேற இருங்க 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 இருங்க.
Sengottaiyan அவர் முதல் நாளே நின்னுட்டு நான் விஜயை சந்திக்க போறேன்னு சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டாங்க சார்.
வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னால் டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே? டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ளே, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
<laughs>